எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா நவம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இப்படியாப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடைய நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில், கும்ப ராசியில, கடக லக்னத்துல, அது போக ராகு பகவானுடைய திசையில முன்னூத்தி பத்து டிகிரியில தான் இந்த நவம்பர் மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உங்க ராசியாதிபதி புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு மூணாவது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். மூணாவது பாவகன்றது தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப தைரியஸ்தானத்துல உங்க ராசிக்கு அதிபதி உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாசம் பத்து தேதி வரைக்குமே அவர் வந்து உங்க ராசிக்கு மூணாவது பாவகத்துல தைரியஸ்தானத்துல அற்புதமா உட்கார்ந்துருக்கிறார். ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தைரியம் இருந்துட்டாவே இந்த உலகத்துல எது வேணாலும் சாதிச்சிடலாம். தைரியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடல்லையே குதிச்சா கூட நம்ம தப்பிச்சு வெளியில வந்துடலாம். தைரியம் தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா கிணத்துலயே குதிச்சா கூட நம்ம வெளியில வர முடியாது. ஒரு மனிதருக்கு முதல்ல என்ன வேணும்? தன்னம்பிக்கை வேணும். அந்த தன்னம்பிக்கை தைரியம் தான் மூணாம் இடம். அந்த தைரியஸ்தானத்துல தான் உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப பத்து தேதி வரைக்குமே நீங்க வந்து ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க, அந்த இலக்கு அடையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குறிப்பா கல்வி நல்லா இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா நிச்சயமா இந்த டைம் எல்லாம் ஸ்கூல் படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமா அவரோட கைத்தட்டல், பாராட்டுகள், நல்ல ரேங்க் வாங்குறது, அதாவது நல்ல ஒரு அந்த இடத்துல கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா பத்தாம் தேதிக்கு மேல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அதே விருச்சிக ராசியிலேயே புதன் பகவான் வக்ரமாகிறார். அப்ப அந்த மீண்டும் அந்த பதிமூணு நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த டைம்ல கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். ஏன்னா தைரியஸ்தானத்துல போய் வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். நல்லது கொடுத்துக்கிட்டு இருந்தவர் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுத்தவர் கொஞ்சம் தடை கொடுப்பார். ஏன்னா பத்து தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலையில் இருக்கிறார், அதனால் நல்லதை தான் கொடுப்பார். பத்து தேதிக்கு மேல இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அதே விருச்சிக ராசியில வக்கரம் ஆகிறதுனால அந்த டைம்ல கொஞ்சம் பணம் பரிமாற்றங்கள் தடையாகும், தொழில் கொஞ்சம் தடையாகும், படிப்புல கவனம் கொஞ்சம் செதறும். ரெண்டாவது படிச்சுட்டு ஒரு விஷயத்த தொலாவிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் தாமதம் பண்ணுவோம், வர மாதிரி இருக்கிற விஷயத்த கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பான். அப்ப இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அதே புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வர்றார், துலா ராசிக்கு வர்றார். விருச்சிகத்திலிருந்து துலா ராசிக்கு வர்றார். ஏழு நாள் வந்து துலா ராசியில் உட்கார்றாரு, இருபத்தி மூணு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும். அப்போ அந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா துலா ராசியில் வந்து உட்காந்துருவார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாம் இடத்துல உட்கார்றாரு? ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானத்தில் வந்துடுவார். அந்த காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு வந்து தனம் கண்டிப்பா நல்லா இருக்கும். தனம்னா பணம். அப்போ உங்களுக்கு நாலு காசு வீட்டில் மிச்சம் வைக்கும். வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்க இருக்குமோ தொலாவிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த குறிப்பா அந்த ஏழு நாளைக்கு ஒரு இடம் விற்கணும்னு நினைச்சா வித்து போடுவீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சா வாங்கிடுவீங்க. தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். வராத காசு கூட நமக்கு வரும். அப்போ ஒரு சில விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்கும். நான் சொல்றது இருபத்தி மூணு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு உங்க ராசிக்கு அதிபதி. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன் யாரு தெரியுங்களா? ஞானக்காரகன். இது ஒரு வகையில யோசனை பண்ணுவார், திங்க் பண்ணுவார், ஆராய்ச்சி பண்ணுவார். எது பண்ணா நம்ம காரியம் சக்சஸ் ஆகும், எது செஞ்சா நம்ம காரியம் நடக்கும், அப்ப யோசனை பண்ணுவார். அப்ப இந்த யோசனை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அந்த காரியம் நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, பத்து தேதி வரைக்கும் சூப்பரா இருக்குது. பத்துல இருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பதிமூணு நாளைக்கு நல்லா இல்லை. அடுத்தது வந்து இருபத்தி மூணு தேதியில இருந்து முப்பது தேதி வரைக்கும் ஏழு நாள் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி உங்க வீட்டுல தான் வந்து சுக்கிரன் போய் இப்ப நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாச காலமாவே ரொம்ப போராட்டம். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், தாய் தந்தைகளுக்குள்ளார சங்கடம், காசு பணத்தினால பிரச்சனை, தொழில் முடங்கி போச்சு, வேலை நீங்களே விடுற மாதிரி ஆயிருச்சு, இல்லை வேலை பறி போயிருக்கலாம், மொத்தத்துல வேலையில பிரச்சனை, வேலை செஞ்சு வளர்ச்சி இல்லாம இருக்குது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல போராடிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நிச்சயமா நான் சொல்றது என்னன்னா, ரெண்டாம் தேதி அன்னைக்கு உங்க தனஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த தனஸ்தானத்துக்கு அதிபதி உங்க ராசியிலிருந்து அவர் என்ன பண்றாருன்னா ரெண்டாம் இடம் அவர் சொந்த வீட்டுக்கே போறாரு, துளாராசிக்கே போறாரு. துளாராசிக்கு அதிபதி துளாராசிக்கே போய் உட்கார்றாரு. இருபத்தி நாலு நாள் அவர் தன் சொந்த வீட்டுல போய் உட்காந்துருவார். அற்புதமா இருக்கும். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம் மட்டும் இல்லை, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம். அப்ப கல்வியில பெரும் மாற்றம் நடக்கும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வாக்கு கொடுத்த வார்த்தை காப்பாத்திடுவீங்க. ஒரு இடத்துல வாங்கிட்டு கொடுக்க முடியாத ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, மதிப்பு மரியாதை கெட்டு போயிருக்கும். ஒரு லட்ச ரூபாய் வாங்கி கட்டக்கூடிய கடனுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கியிருப்பீங்க, ரெண்டு லட்சம் வாங்குறதுக்கு மூணு லட்ச ரூபாய் வாங்கியிருப்பீங்க, மூணு லட்சம் கட்டுறதுக்கு நாலு லட்சம் வாங்கியிருப்பீங்க. இது எல்லாமே உங்க நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே நீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க.
ரெண்டாவது ரெண்டாம் இடத்துல வந்து பார்க்கும்போது சுக்கிரன் ஆட்சியாக உட்காந்து, அடுத்தது வந்து பார்க்கும்போது நாங்கள் சொல்றது இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்ப தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்ப சுக்கிரன் தைரியஸ்தானத்துக்கு போகும்போது திருமணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா அல்லது குறிப்பா நீங்க ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா உங்க வேலையில பெரும் மாற்றம் நடக்கும். ஒரு வேலையை ஆரம்பிப்பீங்க, ஆரம்பிச்சிருந்து தடையா இருந்தால் அந்த வேலை மீண்டும் நடக்கும். அந்த வேலையில இருக்கிற குழப்பங்கள் தீரும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரலாம். அப்ப நான் சொல்றது குறிப்பா மனைவிக்கு ஹெல்த் பிரச்சனை நல்லா இருக்கும், தொழில் பிரச்சனை சரியாகும், குடும்ப பிரச்சனை சரியாகும், ஒத்துமை கிடைக்கும். மொத்தத்தை நினைச்சது நீங்க அந்த டைம் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து நிச்சயமா உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து பார்த்தா ரெண்டாம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. குறிப்பா அந்த வண்டி வாகனம் வாங்குற யோகத்தெல்லாம் நல்லா கொடுத்துட்றாரு. ஏன்னா சுக்கிரன் தான் வண்டி வாகனத்துக்கு அதிபதி. அவர் வந்து தனஸ்தானத்துல சொந்த இடத்துல உட்காரும் போது நிறைய பேருக்கு காரு வாங்குற யோகத்தெல்லாம் அவர் தராரு. வண்டி வாகனம் புதுப்பிக்கிற யோகமெல்லாம் வாங்குறாரு. நிச்சயமா வண்டி வாகனம் கார்ல எடுக்கிற யோகம் நிறையவே இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கிறதுனால நிச்சயமா நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா ஓரளவுக்கு சரியாகும். நீங்க பயப்படவே வேண்டாம். கடன் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி தேவையில்லாததெல்லாம் பார்த்துட்டு என்ன சுமந்துக்கிட்டுமா அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு, சொன்னவங்க மேலெல்லாம் நம்ம சண்டைக்கு போய்கிட்டு நம்மளால எதுவும் பண்ண முடியாம, மற்றவங்க உதவி இல்லாம, சொந்த பந்தத்தோட அனுகிரகம் இல்லாம, கை நாமளே கீழே விழுந்து கையூனு கர்ணம் போட்டு எந்திரிச்சவங்களுக்கு கூட நிச்சயமா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் நல்லா ஓரளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும். மறைமுகமாக உங்களுக்கு ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் ஆட்சியாக உட்காரும் போது கடன் பிரச்சனை கண்டிப்பாக ஓரளவுக்கு தீரும். சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு லாபஸ்தானத்துல வந்திருக்கிறாரு. அப்ப பதினோரு தேதி வரைக்கும் குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல அவர் வந்து இயல்பு நிலையில் இருக்கிறார். அப்ப இந்த பதினோரு தேதிக்குள்ளார குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்துட்றாரு. ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்ப புத்திர பாக்கியத்தை கொடுத்துட்றாரு, பதினோரு தேதிக்குள்ளாரே கொடுத்துட்றாரு. பதினோரு தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து நவம்பர் முப்பது வரைக்கும் என்ன பண்ணிடுறாரு, வக்கரத்துக்கு போயிடுறாரு. அந்தாண்ட ஒரு இருபது நாளைக்கு வந்து குரு வக்கரத்துக்கு போயிடுவார். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல குரு வந்து உக்காடுறதுனால நிச்சயமாவே உங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கும், திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். காதல் விவகாரம் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தடையா, காதல் விவகாரம் எல்லாம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். அந்த காதல் விவகாரம் தடை விலகும், இருக்கிற தடையெல்லாம் விலகிறோம். நான் பேசிக்கிட்டு இருந்தேங்க, நட்பாக தான் இருந்தேன், பழகிட்டு இருந்தேன், அதெல்லாம் செட் ஆகலை அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு செட் ஆகும். அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா நான் என் வீட்டுக்கு பிடிக்காத பிள்ளையா இருக்கிறேங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்கள என்னை யாரும் மதிக்கிறது இல்லை, கிட்டத்தட்ட வந்து நான் நல்லா தான் ஒரு காலத்துல இருந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு மதிக்காத இடத்துல போயிட்டுன்றீங்களா, நிச்சயமா அந்த மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இருக்கிறாரு, நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? இது போக சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. திருமணத்துக்கு சனி பகவான் நிச்சயம் சப்போர்ட் பண்றாரு. இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறதுனால, ஏன்னா இப்ப உங்களுக்கு வந்து கண்டக சனி நடக்குது, அதனால இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லது தான் கொடுப்பார். சனி பகவான் கெட்டதை கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் நல்லதை தான் கொடுப்பார். அப்ப இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு போறாரு. அப்படி இயல்பு நிலைக்கு போயிட்டாருன்னா அப்ப என்ன பண்ணுவாருன்னா, யாராருக்கு முன்ன கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் மீண்டும் கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ உங்களுக்கு கண்ட சனி கண்டக சனி இல்லையா, கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா, இருபத்தி எட்டு தேதிக்கு மேல மீண்டும் இயல்பு நிலைக்கு வரும்போது நீங்க வண்டி வாகனத்துல, போக்குவரத்துல, குடுக்கல் வாங்கல, வியாபார தேவையில்லை, தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகக்கூடாது. எது தேவை எது தேவையில்லை அது நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அது போக பார்த்தா சூரியன் உங்க வீட்டுல ரெண்டாவது வீட்டுல வந்து அவர் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் இல்லையா, பதினாறு தேதி வரைக்குமே அவர் நீச்சத்துல தான் இருப்பாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறாரு. பதினாறு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து நீச்சத்திலிருந்து வெளியில வந்து துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் ரீதியான சப்போர்ட் எல்லாம் கண்டிப்பா பண்ணுவார். சூரியன் பார்வைப்படும் போது என்ன பண்ணுவார்னா நமக்கு நல்ல பிரகாசமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. சொல்றாங்கல்ல, ஆ எவ்வளவு கடன்லயும் இந்த மனுஷன் பாடுறா, எவ்வளவு தெ- தைரியமா இருக்கிறாரு, இந்த வயசாகி கூட இவர் பாருங்க இவ்வளவு ஒரு தெம்பா இருக்கிறாரு, இவ்வளவு குழப்பத்திலுமே இந்த மனுஷன் நல்லா அழகா இருக்கிறார், லட்சணமா இருக்கிறார். அந்த மாதிரி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்மளுடைய அந்த உடைய முக பாவனை, இந்த முகம் தோற்றம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பதினாறு தேதிக்கு மேல ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். ஆனா நீங்க வந்து எதுக்குமே சலிச்சவங்க அல்ல அப்படின்ற மாதிரி அந்த பிரகாசத்துல வந்துடுவாங்க. அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு இந்த நவம்பர் மாசம் சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து கரெக்டா செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சு சுக்கிர பகவானும் தன் சொந்த வீட்டுக்கே போயிட்டாரு. இந்த காலகட்டமெல்லாம் நிச்சயமாவே கன்னி ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குது. நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.